நம்ம லேர்ன் பண்ணதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இதுதான் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். நிறைய பேருக்கு இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியும், தெரிஞ்சு இதை ஃபாலோ பண்ணாம இருப்பாங்க. காரணம் அந்த புரிதல் இல்லை. இந்த நெகட்டிவ் எவ்வளோ பெரிய நெகட்டிவான இம்பேக்டை நம்மளோட லைஃப்ல கிரியேட் பண்ணுதுன்னு ஒன்ஸ் நமக்கு தெரிஞ்சாலே, பிலீவ் பண்றீங்களா, எல்லாமே அது வெளியே நடக்க ஆரம்பிக்கும். அப்ப இந்த ஒரு awareness, இந்த ஒரு பயம் வந்துருச்சு பாத்தீங்களா? அந்த பயம் வரும்போது என்ன ஆகும், நம்ம பார்த்து ஆல்ரெடி பார்த்தோம்னா இந்த கான்சியஸ் மைண்ட் நமக்கு வந்துடும். Welcome back guys. நீங்க இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் வந்து நான் டெய்லி அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களால பார்க்க முடியும். ஒவ்வொரு வீடியோவுமே உங்களோட லைஃப் வந்து லெவலப் பண்ற மாதிரி இருக்கும். அண்ட் உங்களுடைய கான்சியஸ்னஸை இந்த சேனல் அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகும். மறக்காம நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஃப்ரீயா டெலிகிராம் குரூப் இருக்கு. அதுல வந்து நம்ம டெய்லி கைடன்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். 2025 முடியிற வரைக்கும் 1 இயர் நம்ம கம்ப்ளீட்டா கைடன்ஸ் கொடுக்க போறோம். ஜஸ்ட் அந்த ப்ராக்டிஸை, அதில் அனுப்பக்கூடிய அஃபர்மேஷன்ஸ், அதில் அனுப்பக்கூடிய ப்ராக்டிஸை டெய்லி நீங்கள் பண்ணீங்கனாலே உங்களோட லைஃப் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிரும். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணி வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, அதே மாதிரி சோல்மேட் மேனிஃபெஸ்டேஷன் கோர்ஸ் வந்து ஜஸ்ட் 99க்கு அவைலபிளாக இருக்குது. லைஃப் டைம் ஆக்சஸ் டெலிகிராமில் எனக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி, என்னோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எனக்கு டெக்ஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். உங்களோட சோல்மேட்டை சீக்கிரம் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிடலாம். Hack your soulmate mind. Okay, அது கண்டிப்பாக பாசிபிள் தான். ஓகே, இந்த வீடியோவில் காமனாக என்கிட்ட கேட்கக்கூடிய விஷயம், நெகட்டிவை நான் எப்படி அவாய்ட் பண்ணணும், நெகட்டிவ் திங்கிங்கை நான் எப்படி அவாய்ட் பண்ணணும், நெகட்டிவ் பேட்டர்னை நான் எப்படி பிரேக் பண்ணணும், நான் மெடிடேஷன் பண்ணுறேன், நெகட்டிவ் தாட்ஸ் வருது, இந்த நெகட்டிவ்ல வந்து இன்னும் ரொம்ப கஷ்டப்படுறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு 3 ஸ்டெப்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த நெகட்டிவ் பேட்டர்னாக இருக்கலாம், நெகட்டிவ்லேருந்து வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை அந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியே வரதா இருக்கலாம். மொத்தமாக நம்ம பார்க்க போகிறோம். வெறும் மூணே மூணு சிம்பிளான ஒரு ஸ்டெப். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நெகட்டிவ் போயிடும். நெகட்டிவ் போனாலும் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் எல்லாமே உங்களுக்கு போயிடும். ஓகே, அது என்ன விஷயம்? கோபமும் போயிடும், கவலையும் போயிடும், என்னென்ன நெகட்டிவ் எமோஷன்ஸ், என்னென்ன லோ வைப்ரேஷனும் கம்ப்ளீட்டாக எல்லாமே உங்களுக்கு போயிடும். ஓகே, அதுக்கு நான் என்ன பண்ணணும்? மூணே மூணு ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட், புதுசாக நீங்கள் நிறைய விஷயம் லேர்ன் பண்ணணும். ஏன்னா புதுசாக நிறைய விஷயம் லேர்ன் பண்ணால் எப்படி நெகட்டிவான விஷயங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ நல்லா பாருங்க, நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்ட் தான் நம்ம லைஃப்பை 95% கிரியேட் பண்ணுது. மீதி 5% தான் நம்ம கான்சியஸாக கிரியேட் பண்ணுறோம். அதாவது சப்கான்சியஸ் மைண்டில் யார் ப்ரோக்ராம் பண்ணியிருப்பா? நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது 0 to 7 age இருக்கும்போது சப்கான்சியஸ் கிரியேட் ஆயிருக்கும். நம்மளை சுற்றி உள்ளவங்க, நம்மளோட பேரண்ட்ஸ், நம்மளோட டீச்சர்ஸ், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சொசைட்டி, மற்றவங்க, இந்த மாதிரி டிவி சேனல்ஸ், இந்த மாதிரியான கார்ட்டூன்ஸ், அதுதான் நம்மளுடைய இந்த ஆழ் மனதை ப்ரோக்ராம் பண்ணியிருக்கு. அப்போ மற்றவங்களோட ப்ரோக்ராம்ல இருந்து நம்ம நம்ம லைஃப்பை லிவ் பண்ணிட்டு இருக்கோம். மீதி 5% மட்டும் தான் நம்மளா சுயமா யோசிச்சு நம்ம லைஃப்பை லிவ் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வருது, நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் வருதுன்னா அது நீங்க கிடையாது, மற்றவங்க உங்களுக்கு ப்ரோக்ராம் பண்ண அந்த ஆழ் மனதிலிருந்து வர்றதுதான் அந்த நெகட்டிவ். அப்போ அந்த நெகட்டிவ் நீங்க கிடையாது.
அப்போ நீங்க இல்லாத ஒரு விஷயத்த நம்ம மாத்தணும்னா என்ன பண்ணணும்? நம்ம யாரு அப்படின்ற விஷயத்த நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணணும். அப்ப நம்ம யாரு? கான்சியஸ்னஸ். கான்சியஸ்னஸ் தான் நம்ம. அப்ப நம்மளை நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது என்ன ஆகும்? இந்த கான்சியஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது என்ன ஆகும்? புதுசா நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க ஆரம்பிப்போம். நிறைய விஷயத்துல நமக்கு awareness வர ஆரம்பிக்கும். அப்ப இந்த awareness என்ன ஆகும்? நிறைய கான்செப்ட் நம்ம தெரிஞ்சுக்க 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 அந்த அவேர்னஸ்ல இருந்து கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை நம்ம இந்த கான்சியஸ் மைண்ட் சப்கான்சியஸ் மைண்டுக்கு அனுப்புவோம். இது ரிப்பீட் ஆக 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 நெகட்டிவ்ல இருந்து நெகட்டிவ் ஏதாவது ஒன்று இருந்தது, அதை பத்தின ஒரு awareness நமக்கு கிடைச்சு அதை பத்தின ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு தகவல் நம்மளோட ஆழ்மனதுக்கு போகும்போது அந்த எதிர்மறையான விஷயங்கள் நம்மளுடைய ஆழ்மனதுல மாற ஆரம்பிக்கும். அப்போ நம்ம புதுசா லேர்ன் பண்றதுக்கு அவ்வளோ பவர் இருக்கு. ஸோ நார்மலா என்னன்னா, அது புதுசா லேர்ன் பண்ண நெகட்டிவ் எப்படி குறையும்? ஸோ புதுசா லேர்ன் பண்றது. ஸோ இந்த நெகட்டிவ்ன்றது ஒரு டேட்டா தான், ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ், ஒரு கலெக்ஷன், ஒரு மொத்த இன்ஃபர்மேஷனும் கலெக்டா இருக்கக்கூடியது அந்த டேட்டா. அது எங்க இருக்குன்னா நம்மளுடைய ஆழ் மனதுல இருக்கு. நம்ம பாக்குறது, கேட்கறது, இந்த 5 சென்சஸ் மூலமா என்ன பாக்குறோம், என்ன கேட்கறோம், என்ன டேஸ்ட் பண்றோம், என்ன ஸ்மெல் பண்றோம், என்ன ஃபீல் பண்றோம், இது எல்லாம் தான் இந்த ஆழ் மனதுக்குள்ள போயிருக்கு. அது ஒரு டேட்டா, அது ஒரு கலெக்ஷன், அது ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ், அது எல்லாமே ஒரு தகவல். அப்ப தகவல்னா இப்ப நமக்கு எப்படி வருதுன்னா இந்த மனதுல இருந்து தான் வருது, கான்சியஸ் மைண்ட் அப்படின்றதுல தான் வருது. அப்ப இதுக்கப்புறம் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த டேட்டாவை, அந்த இன்ஃபர்மேஷனை, அந்த தகவலை பாசிட்டிவா கொடுத்தா, இல்ல உண்மையான விஷயத்தை கொடுத்தா, அவேர்னஸோட கொடுத்தா இந்த ஆழ் மனது மாற ஆரம்பிக்கும். அது மாறிடுச்சுனாலே நம்ம வாழ்க்கை ஆரம்பிச்சிடும், வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிடும், உங்களோட நெகட்டிவ் அப்படியே போக ஆரம்பிச்சிடும். ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம புதுசா கத்துக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? புக்ஸ் ரீட் பண்ணுங்க. ஸோ இப்போ நீங்க இந்த வீடியோஸ் பாக்குறீங்களே, இந்த வீடியோஸ் பார்க்கும்போதே புதுசா ஒரு விஷயம் லேர்ன் பண்றீங்க. அப்ப இந்த புதுசா ஒரு விஷயம் லேர்ன் பண்ணும்போது நீங்க ஒரு ஆக்ஷன் எடுத்து வைக்க போறீங்க. இந்த ஆக்ஷன் நீங்க எடுத்து வைக்கிறது மூலமா உங்களோட லைஃப் வந்து மாறப்போகுது. அப்ப இந்த மாதிரி புதுசு புதுசா நீங்க நிறைய விஷயம் லேர்ன் பண்ணுங்க. ஸோ செல்ஃப் டெவலப்மெண்ட் புக், அதாவது நீங்க டெவலப் ஆகுற மாதிரி விஷயத்த லேர்ன் பண்ணுங்க. ஸோ நம்மளோட மைண்ட் எப்படி ஒர்க் பண்ணுது, நம்மளோட பிரெயின், நம்மளோட பாடி எப்படி ஒர்க் பண்ணுது, யூனிவர்ஸ் எப்படி ஒர்க் பண்ணுது, லா ஆஃப் அட்ராக்ஷன் எப்படி ஒர்க் பண்ணுது, ஸ்பிரிச்சுவாலிட்டி எப்படி ஒர்க் பண்ணுது, இல்லை நான் ப்ரொகாஸ்டினேஷன் இல்லாமல் ஒர்க் பண்ணணும்னா நான் என்ன பண்ணணும், கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வரணும்னா நான் என்ன பண்ணணும், அந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ், என்னோட ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்க நான் என்ன பண்ணணும், என்னோட நாலேஜ் டெவலப் பண்ணிக்க நான் என்ன பண்ணணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை லேர்ன் பண்ண ஆரம்பிங்க. இதை லேர்ன் பண்ண ஆரம்பிக்கும் போது இந்த கான்சியஸ்னஸ் சப்கான்சியஸ் மைண்டுக்கு சிக்னல் அனுப்ப ஆரம்பிச்சிடும். ஓகே, அடுத்து ரெண்டாவது என்ன? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தாச்சு. ரெண்டாவது, நம்ம லேர்ன் பண்ணதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இதுதான் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். நிறைய பேருக்கு இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியும், தெரிஞ்சதை ஃபாலோ பண்ணாம இருப்பாங்க. காரணம் அது புரிதல் இல்லை, அந்த ஒரு ரியலைசேஷன் இல்லை. அப்ப இதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்றது, இப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன் லேர்ன் பண்றது என்ன? நம்ம நெகட்டிவா நினைச்சா நெகட்டிவ் நடக்கும், பாசிட்டிவ் நினைச்சா பாசிட்டிவ் நடக்கும். இதுதான் லேர்ன் பண்றது. இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது என்ன? ஓ, அப்ப என்னோட லைஃப்ல இப்போ ஒரு நெகட்டிவ் நடந்திருக்கு, அப்ப பாசிட்டிவ் நினைச்சா பாசிட்டிவ் நடக்கும், நெகட்டிவ் நினைச்சா நெகட்டிவ் நடக்கும். அப்படின்னா இப்போ எனக்கு இந்த நெகட்டிவ் நடந்ததுக்கு என்ன காரணம்? நான் ஏதோ நெகட்டிவா திங்க் பண்ணியிருக்கேன், நான் ஏதோ நெகட்டிவா ஃபீல் பண்ணியிருக்கேன், அதனாலதான் இந்த நெகட்டிவ் எனக்கு நடந்திருக்கு. அப்போ இந்த பாசிட்டிவ் எனக்கு நடக்குன்னா என்ன பண்ணும்? அப்போ இப்போ நான் பாசிட்டிவா திங்க் பண்ணணும், பாசிட்டிவா ஃபீல் பண்ணணும், பாசிட்டிவான விஷயங்கள், நேர்மறையான விஷயங்களை நான் நம்ப ஆரம்பிக்கணும், உணர ஆரம்பிக்கணும். அப்போ எனக்கு என்னோட எதிர்காலம் நேர்மறையா இருக்கும், அதாவது பாசிட்டிவா இருக்கும். இதுதான் அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல ரியலைசேஷன் சொல்லுவாங்க. ஜஸ்ட் நம்ம அதை லேர்ன் பண்ணதோட விடாம லைஃபோட கனெக்ட் பண்ணி பார்க்கணும். இப்போ இங்க இருக்கக்கூடிய அவுட்டர் வேர்ல்டோட நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது, ஓ இவ்வளவுதான் மேட்ரா, ஓகே, அப்போ இதுக்கப்புறம் நான் ஏதாவது நெகட்டிவா திங்க் பண்ணேன்னா இது எனக்கு எப்போ நடக்கும்? எதிர்காலத்துல நடக்கும். அப்ப அந்த நெகட்டிவ் எனக்கு வேணுமா? அந்த எதிர்மறை எனக்கு வேணுமா? வேணாம். அப்ப நான் இதுக்கப்புறம் அந்த எதிர்மறையான விஷயத்த நான் நினைக்க போறது இல்லை. இது புரிதல் இருந்து மட்டும்தான் வரும். நிறைய பேர் ஜஸ்ட் இதை லேர்ன் பண்ணிட்டு அவங்களுக்கு அந்த புரிதல் இல்லாம நெகட்டிவா திங்க் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஒன்ஸ் அந்த புரிதல் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா, அந்த ரியலைசேஷன் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா, நம்ம யாருமே நெகட்டிவா திங்க் பண்ண மாட்டோம். அதோட awareness வந்துருச்சுன்னா, இந்த நெகட்டிவ் எவ்வளவு பெரிய நெகட்டிவான இம்பாக்டை நம்மளோட லைஃப்ல கிரியேட் பண்ணுதுன்னு ஒன்ஸ் நமக்கு தெரிஞ்சாலே அந்த நெகட்டிவை நம்ம கொடுக்க மாட்டோம். அப்ப எண்ட் ஆஃப் the டே நமக்கு என்ன புரிய வரும்னா, நான் தான் என் லைஃப்பை நெகட்டிவா கிரியேட் பண்ணிட்டு இருக்கேனா அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் இல்லையா? இதுக்கப்புறமாவது நம்மளுடைய திங்கிங்கை நம்ம மாத்தணும் அப்படின்னா ஈஸியா நம்ம லைஃப்பை மாத்திரலாம். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் லேர்ன் பண்ணணும், அதை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். புரிஞ்சுக்கிறதுலேயே நம்ம ப்ராக்டிஸ் கூட நம்ம பண்ண வேணாம். புரிஞ்சுக்கிறதுலேயே இந்த நெகட்டிவ் வந்து நமக்கு அப்படியே காண போயிடும். எப்படி ஒரு வைரஸ் ஒன்று இருக்கு, இதை நான் போய் தெரியாம நான் தொடுறேன், எனக்கு வந்து டிசீஸ் வந்துருச்சு, லேட்டரா டிசீஸ் வந்துருச்சு, நான் போய் டாக்டரை பார்க்குறேன், அவங்க எதுனாலும் காரணம் அவங்களுக்கு தெரியல, பட் என்னை க்யூர் பண்ணி அனுப்பிட்டாங்க. திரும்ப நான் தெரியாம அந்த வைரஸை தொடுறேன், லேட்டரா எனக்கு டிசீஸ் வந்துருச்சு, திரும்ப நான் டாக்டரை போய் பார்க்குறேன். டாக்டர் போய் பார்க்கும்போது என்ன ஆகுது, அவங்க வந்து அவங்களுக்கு காரணம் தெரியல, அவங்க என்னை க்யூர் பண்ணி அனுப்பிட்டாங்க. மூணாவது தடவை வரும்போது தான் எனக்கு விஷயம் தெரியுது, இதை தொட்டு தானே நம்ம வந்து ரெண்டு தடவை நம்ம தொட்டா நம்ம உடம்பு சரியில்லாம வந்துருது, இது என்னன்னு நான் விசாரிச்சு பார்க்கும்போது இது ஒரு வைரஸ், இதை தொட்டா எனக்கு வந்து உடம்பு சரியில்லாம வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அப்ப எனக்கு இது புரிஞ்சிருச்சு, ஓகே இது வந்து வைரஸ், இதை தொட்டா எனக்கு என்ன ஆகும், உடம்பு சரியில்லாம வரும். ஆல்ரெடி ரெண்டு தடவை நடந்திருக்கு, இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியல, அதனால நான் தொட்டேன், இப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சு, அப்ப நான் இதை நான் தொட மாட்டேன், இதுக்கப்புறமும் நான் போய் தொடுவேனா? கண்டிப்பா கிடையாது. ஏன் தெரிஞ்சிருச்சு, நான் தொட்டேன்னா எனக்கு திரும்ப உடம்பு சரியில்லாம வரும், திரும்ப நான் ஹாஸ்பிட்டல் போகணும், திரும்ப எனக்கு கியூர் பண்ணி அவங்க அனுப்புவாங்க, இது நடந்துகிட்டே இருக்கும். அப்ப இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணுவேன், இதை நான் தொட மாட்டேன். ஸோ இதுதான் அந்த புரிதல், இதுதான் அண்டர்ஸ்டாண்டிங். சேம் அந்த வைரஸ் தான் நெகட்டிவ். அது நெகட்டிவ் திங்கிங்கா இருக்கலாம், நெகட்டிவ் ஃபீலிங்கா இருக்கலாம், நெகட்டிவ் பிலீவா இருக்கலாம், நெகட்டிவ் இமேஜினேஷனா இருக்கலாம், நெகட்டிவ் செல்ஃப் டாக்கா இருக்கலாம், எனி கைண்ட் ஆஃப் நெகட்டிவிட்டி, அதாவது எந்த ஒரு வகையான எதிர்மறையான விஷயங்களா இருக்கலாம். அது அது அதை நம்ம நமக்குள்ள எடுத்துக்கிட்டாலே அது நமக்கு வெளியே நடக்க ஆரம்பிச்சிடும். நீங்க நெகட்டிவா திங்க் பண்றீங்களா, அது உங்களுக்கு வெளியே நடக்கும். நீங்க நெகட்டிவா ஃபீல் பண்றீங்களா, அது உங்களுக்கு வெளியே நடக்கும். நீங்க நெகட்டிவா பிலீவ் பண்றீங்களா, எல்லாமே அது வெளியே நடக்க ஆரம்பிக்கும். அப்ப இந்த ஒரு awareness, இந்த ஒரு பயம் வந்துருச்சு பாத்தீங்களா? அந்த பயம் வரும்போது என்ன ஆகும், நம்ம பார்த்து ஆல்ரெடி பார்த்தோம்னா இந்த கான்சியஸ் மைண்ட் நமக்கு வந்துடும். அடுத்த தடவை நெகட்டிவா நினைக்கும் போது இந்த பயம் வந்துடும். அப்ப அந்த பயத்துல ஒரு awareness வந்துடும். இந்த awareness வரும்போது இந்த கான்சியஸ்னஸ் நமக்கு வந்துடும். அப்ப நம்ம கான்சியஸ்னஸ் நம்ம வந்துடும். அப்ப கான்சியஸ்னஸ் வந்தோடனே என்ன ஆகும், ஓ நம்ம இதை நினைக்கக்கூடாது நினைக்கக்கூடாது அப்படின்னா அதை நம்ம நினைக்காம இருப்போம். அந்த பயம் வந்தோடனே அதை பத்தி நம்ம நினைக்க மாட்டோம். அந்த பயம் வரும் நம்ம நினைக்க மாட்டோம். பயம் வரும் நம்ம நினைக்க மாட்டோம். சரி, இந்த awareness நமக்கு வரணும் அப்படின்னா அது புரிதல் இருந்து மட்டும்தான் நமக்கு awareness வரணும். ஸோ இப்போ law of attraction தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே என்னன்னா நெகட்டிவா திங்க் பண்ணா நெகட்டிவ் நடக்கணும் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. பட் திரும்ப திரும்ப அவங்க நெகட்டிவ் திங்க் பண்றது ஃபீல் பண்றதுக்கு காரணம்னா அவங்க இன்னும் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வரல, அவங்க இன்னும் அந்த புரிதலுக்கு வரல. நம்ம இந்த வைரஸை தொட்டா எனக்கு வந்து உடம்பு சரியில்லாம வரும்ன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமா நான் போய் தொட மாட்டேன்ல. சேம் அதே கான்செப்ட் தான். நம்ம நெகட்டிவா திங்க் பண்ணா அது நம்மளோட லைஃப்பை நெகட்டிவா அஃபெக்ட் பண்ணும். அப்போ ஏன் நம்ம வந்து நெகட்டிவா திங்க் பண்ணணுன்ற ஒரு கான்செப்ட் சிம்பிள். இந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துட்டாலே இது கம்ப்ளீட்டா பாதி பேருக்கு இந்த நெகட்டிவ்ல இருந்து அவங்க வெளியே வந்துடலாம், ஸ்ட்ரெஸ்ல இருந்து அவங்க வெளியே வந்துடலாம், டிப்ரெஷன்ல இருந்து அவங்க வெளியே வந்துடலாம். ஸோ வராதவங்க மூணாவது ஸ்டெப்பை நீங்க ஃபாலோ பண்ணணும். மூணாவது ஸ்டெப் என்ன? practice. ஏன்னா இந்த ஆழ் மனதுன்றதை ஒரு நாள்ல நம்மளால மாற்ற முடியாது. என்னதான் பிளாசிபோ எஃபெக்ட் அப்படி இப்படின்னு நம்ம சொன்னாலும் இப்போ நம்ம எல்லாருமே அலைன்மெண்ட்ல இருக்கிறது இல்லை. நம்ம திங்கிங் ஃபீலிங் எல்லாமே டிஸ்அலைன்மெண்ட் ஆயிருக்கு. அப்போ நெகட்டிவான விஷயங்கள் நிறைய போயிட்டு இருக்கு. அதனால ஒரு நாள் நம்மளால மாற்ற முடியாது. அப்போ practice பண்ணுவோம். ஒரு 7 நாள்ல நம்மளோட டிஎன்ஏ சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். 7 நாள்ல நம்மளோட பயாலஜி சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். ஒரு 7 நாள்ல நம்மளோட ஹெல்த், இம்யூன் சிஸ்டம், நோய் எதிர்ப்பு சக்தி சொல்லுவாங்களா, அது வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அப்போ நம்ம உடம்புக்குள்ளே இவ்வளவு மாற்றங்கள் நடக்கும்போது இது உடம்புக்கு வெளியவும் இந்த மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அப்போ இதை முதல் 7 நாள் பண்ணணும், அடுத்து ஒரு 21 நாள் பண்ணணும். practice பண்ண ஆரம்பிங்க. ஸோ இதை வந்து நான் கம்ப்ளீட்டாக ஒரு கைடன்ஸோட அந்த practice வந்து நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து ஃப்ரீயான உள்ளதெல்லாம் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ எல்லாருமே நீங்கள் பாருங்க. ஸோ பார்த்துட்டு இந்த practice வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண வரீங்க. practice பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட சப்கான்சியஸ் மைண்ட் கொஞ்சம் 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 கொஞ்சமாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். ஒன்ஸ் நீங்கள் திடீர்னு தூங்கி எந்திரிக்கும் போது இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ், இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ், இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டிப்ரெஷன், அந்த கவலை, சோகம் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. எந்திரிக்கும் போது நீங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க, ஜாலியாக இருப்பீங்க. என்ன காரணம்? உங்களோட சப்கான்சியஸ் மைண்ட் ரீப்ரோக்ராம் பண்ணி ஆயிடுச்சு. ஸோ இந்த 3 ஸ்டெப் ஃபாலோ பண்ணுங்க. புதுசாக நிறைய விஷயம் லேர்ன் பண்ணுங்க. யூடியூப் சேனல் வீடியோஸ் பாருங்க, அண்ட் வந்து புக்ஸ் நிறையா ரீட் பண்ணுங்க. இதான் ஃபர்ஸ்ட் விஷயம். ஓகே, ரெண்டாவது என்ன? அதை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. உங்களோட லைஃபோட கனெக்ட் பண்ணி, உங்களோட வாழ்க்கையோட கனெக்ட் பண்ணி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. மூணாவது practice பண்ணுங்க. போதும், லேர்ன் பண்ணது போதும். எவ்வளவுதான் நம்ம லேர்ன் பண்ணுவோம். ஏன்னா நீ ஏன் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல லேர்ன் பண்ற, மூணாவது ஸ்டெப்ல எதுக்கு லேர்ன் பண்ணுன்ற அப்படிலாம் நம்ம லேர்ன் பண்ணதை நீங்க ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு விஷயம், இன்னைக்கு இந்த வீடியோ பாக்குறீங்களா, இதை அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணிட்டு அடுத்து ஒன்று லேர்ன் பண்ணுங்க, அதை அப்ளை பண்ணுங்க, அதுக்கப்புறம் லேர்ன் பண்ணுங்க, அதை அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணாம லேர்ன் மட்டும் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்காதீங்க. ஸோ இதுதான் என்னுடைய ஆரம்ப காலகட்டத்தில் நான் இந்த மிஸ்டேக் நான் பண்ணேன். ஸோ அந்த மிஸ்டேக்ஸை நீங்க பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நான் சொல்றேன். லேர்ன் பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க, திரும்ப லேர்ன் பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க, திரும்ப லேர்ன் பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க. சென்டர்ல அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ இதை நீங்க பண்ணிட்டாலே உங்க லைஃப் வந்து கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆகும். உங்களோட லைஃப்ல இந்த வீடியோ ஹெல்ப் பண்ணும். ஸோ மறக்காம இந்த வீடியோ பாருங்க. நம்ம அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.